ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் 4 பயிற்சி 4.1 ஃபஸ்ட்டு ரெண்டு கணக்கை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் ஃபஸ்ட்டு ஒன், 8 ஆப்பிள்களின் விலை ரூபாய் 56 எனில் 12 ஆப்பிள்களின் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரி, இப்போ இதுலேருந்து நமக்கு ஒரு ஆப்பிளோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 56 8ஆல் வகுக்கணும். வகுத்தோம் அப்படின்னா ஓர் 8 8, 56 வந்து எத்தனை முறை வரும் நம்மளுக்கு? 8 7 8 56. இப்போ 7ஐயும் 12ஐயும் பெருக்கணும். பெருக்கணும் எவ்வளோ ரூபாய் கிடைக்கும்னா 84. 7ஐயும் 12ஐயும் பெருக்கினா 84 ரூபாய். அடுத்த செகண்டு, பழங்கள் நிறைந்த ஒரு பெட்டியின் எடை 3.5 கிலோகிராம் எனில் அதே அளவுள்ள 6 பெட்டிகளின் எடை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ ஒரு பெட்டியின் எடை வந்து 3.5 கிலோகிராம். இதை வந்து கலப்பு பின்னத்தை தகா பின்னம் மாற்றணும் அப்படின்னா 7 பேர் 2 வருமா? அடுத்தது 6 பெட்டிகளோட எடைங்கும்போது 6ஆல் பெருக்குங்க. 1 2 2 3 2 6, 7ஐயும் 3ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 21 கிலோகிராம். அடுத்து மூணாவது, ஒரு மகிழுந்து 60 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 3 லிட்டர் பெட்ரோல் தேவைப்படுகிறது. அதே மகிழுந்து 200 கிலோமீட்டர் தூரத்தை சென்றடைய தேவையான பெட்ரோலின் அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? 60 கிலோமீட்டருங்கும் போது 3 லிட்டர். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 60 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 3 லிட்டர் தேவைப்பட்டிருக்கா? இப்போ 1 கிலோமீட்டர் கடக்க எவ்வளோ லிட்டர் தேவைப்படும் அப்படின்னா நம்மளுக்கு 50 மில்லி லிட்டர் தான் தேவைப்படுது. சரியா? ஏன்னா இதை 60 கிலோமீட்டர் அப்போ நம்மளுக்கு இந்த லிட்டர், சரியா, இது வந்து லிட்டர் நம்ம மில்லி லிட்டராக மாற்றும் போது 1 லிட்டருக்கு 1000 மில்லி லிட்டர். சரியா? அப்போ நம்மளுக்கு 3000 வந்துருமா? 3000 மில்லி லிட்டர் பை 60 அடி கொடுக்குறோம். அடி கொடுத்தோம்னா 50 மில்லி லிட்டர். இப்போ இனி இந்த 50 மில்லி லிட்டர் 200ஆல் பெருக்கணும் அப்படின்னா 200 இன்டு 50 பெருக்குனா 10,000 வரும். இப்போ நம்மளுக்கு இது மில்லி லிட்டர் தான் இருக்கும், 10,000 மில்லி லிட்டர். அதை நம்ம லிட்டராக மாற்றணும்னா 1000ஆல் வகுத்தோம் அப்படின்னா 10 லிட்டர். ஓகேவா? நம்மளுக்கு ஆன்சர் அப்போ என்னென்னா 10 லிட்டர்கள். அடுத்து நாலாவது, 7 மீட்டர் அளவுள்ள துணியின் விலை ரூபாய் 294 எனில் 5 மீட்டர் அளவுள்ள துணியின் அளவு எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ 294 7ஆல் வகுத்தோம்னா நம்ம 1 மீட்டர் கிடச்சிரும். 1 மீட்டருக்கு அளவு கிடச்சிரும். இது 1, இதில் வந்து 4, மீதி 1 2. இப்போ 1 மீட்டரோட விலை எவ்வளோன்னா ரூபாய் 42. இனி 5 மீட்டரோட விலைங்கும் போது 42 5ஆல் பெருக்கணும் அப்படின்னா 2 10க்கு 0 மீதி 1 20 210. இப்போ ரூபாய் 210.
அஞ்சாவது, குளிர்பானம் தயாரிக்கும் தொழிற்சாலையில் உள்ள ஓர் இயந்திரம் 600 பாட்டில்களை 5 மணி நேரத்தில் நிரப்புகிறது எனில் அவ்வியந்திரம் 3 மணி நேரத்தில் நிரப்பும் பாட்டில்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? 600 பாட்டில்களை எத்தனை மணி நேரத்தில்? 5 மணி நேரத்தில் நிரப்புகிறதா. இப்போ 3 மணி நேரத்தில் எவ்வளோ பாட்டில்கள் நிரப்பும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 1 மணி நேரத்தில் நிரப்பக்கூடிய பாட்டில்கள்னு பார்த்தீங்கன்னா 600 5 அடி கொடுத்தோம்னா 1 1 மீதி 1 120 வருமா? இனி 3 மணி நேரங்கும்போது இப்போ 1 மணி நேரம் இது 3 மணி நேரங்கும்போது 120 3ஆல் பெருக்கணும் அப்படின்னா 360 பாட்டில்கள். ஓகே, பாட்டில்களோட எண்ணிக்கை 360. அடுத்து என்ன சரியா தவறா? ஒரு பேருந்து கடந்த தூரமும் அத்தூரத்தை கடக்க எடுத்துக்கொண்ட நேரமும் நேர் விகித தொடர்புடையன. இது வந்து என்னன்னா சரி. ஒரு குடும்பத்தின் செலவினமானது அக்குடும்பத்தில் உள்ள நபர்களின் எண்ணிக்கையோடு நேர் விகித தொடர்புடையது. இது என்னன்னா சரி. அடுத்தது மூணாவது, ஒரு விடுதியில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையையும் அவர்கள் உண்ணும் உணவின் அளவும் நேர் விகிதத்தில் இல்லை. சரி, இப்போ இது என்னன்னா தவறு. நாலாவது, மல்லிகா 1 கிலோமீட்டர் தூரத்தை 20 நிமிடத்தில் கடந்தால் அவள் 3 கிலோமீட்டர் தூரத்தை 1 மணி நேரத்தில் கடந்து முடிப்பாள். இது ஆன்சர் வந்து நாலாவதுக்கு சரி. அஞ்சாவது, 12 நபர்கள் 8 நாட்களில் ஒரு குளத்தை வெட்டுவார்கள் எனில் அதே வேலையை 16 நபர்கள் 6 நாட்களில் செய்து முடிப்பார்கள். இதுக்கும் ஆன்சர் வந்து தவறு. அவ்வளோதான் அந்த வீடியோ. Thank you.